அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து useful96 channel எல்லாரும் பார்த்து அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்க. அதே போல இப்போ வந்து நம்ம யூஸ்ஃபுல் வியூஸ் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலுக்கும் உங்களுடைய ஆதரவை தரணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுறேன். useful96 சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். இந்த அட்சய திருதியை அப்படின்ன உடனே உடனே நம்ம வந்து நகை வாங்கணும் அப்படிங்கிறத மக்கள் மனதில் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. அட்சய திதி அப்படின்னா என்னன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில், அதாவது அமாவாசை கழித்து மூன்றாவது நாள் வரக்கூடிய அந்த திருத்தியை நட்சத்திரமே atchaya tritiya அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த அட்சய திருதியையுடைய வரலாறு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாண்டவர்கள் வந்து உணவுக்காக வேண்டி கஷ்டப்படுறச்சு அப்போ வந்து மகாலட்சுமியுடைய கிருபா கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திரத்தை கொடுத்தாங்க. அதுதான் அட்சய பாத்திரம் அப்படின்ட்டு பேரு. அட்சயம் அப்படின்னா எப்போதும் குறைவாது, அதுல இருந்து எடுக்க எடுக்க அது குறையாம இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாத்திரத்தை பெறுறாங்க. அந்த நாள் atchaya tritiya. அதனால நம்ம அந்த அவங்க அட்சய பாத்திரத்தை பெற்ற நாளுங்கிறதுனால அந்த atchaya tritiya அன்னைக்கு நம்ம என்ன வாங்குறோமோ அது வந்து பல மடங்காக பெருகும் அப்படின்னு சொல்லப்படுறது. அது என்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டதுன்னா, மஞ்சளாகவும், அதாவது மஞ்சள் கலர்லையும் வெள்ளை கலர்லையும் இருக்கக்கூடிய பொருட்களை நாம் வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த மஞ்சள் கலர் அப்படின்ன உடனே தங்கம்ட்டாங்க, வெள்ளை கலர் அப்படின்ன உடனே வெள்ளின்ட்டாங்க. அதனாலதான் வெள்ளி தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. வெள்ளியும் தங்கமும் வாங்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனா அப்படி சொல்லப்படலை, வெள்ளியும் தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லலை. மஞ்சள் கலரான, அதுவும் குறிப்பாக மங்கள பொருட்களையோ வெள்ளையாக இருக்கக்கூடிய மங்கள பொருட்களையோ வாங்க வேண்டும். அன்று வந்து நம்ம உப்பு, பச்சரிசி, மஞ்சள் வாங்குறது ரொம்ப விசேஷம். உப்பு குறிப்பாக வாங்குறது ரொம்ப நன்மையை தரும். மஞ்சள் வாங்குறது நல்லா இருக்கும், ரொம்ப விசேஷம். இது உங்களுக்கு வாங்க முடிஞ்சாலே வாங்க, இல்லை அரிசி, பச்சரிசி இந்த மாதிரி வாங்குறது ரொம்ப விசேஷம். வீட்டில் என்ன பண்ணணும் அட்சய திருதி அன்னைக்கு? ஏன்னா எல்லாரும் போய் கடையில் உட்காந்துருவோம் அன்னைக்கு ஃபுல்லாக. காலையில் கடைக்கு போனால் சாயந்தரம் வர்றவங்களாம் நிறைய இருக்காங்க அட்சய திதி அன்னைக்கு. இந்த அட்சய திதி அன்னைக்கு மகாலட்சுமிக்கு உகந்த நாள், நம்ம மகாலட்சுமியை பூஜை செய்ய வேண்டிய நாள். இந்த மகாலட்சுமியுடைய கடாட்சம் நம்ம வீட்டுக்கு வேணும்னு தான் இந்த மாதிரி பொருள் வாங்க சொல்றாங்க. பட் வீட்டில் வந்து மகாலட்சுமி பூஜை செய்யறோமா அப்படின்னா இல்லை, போய் ஒரு செயின் எடுத்துட்டு வந்து பேசாம படுத்துக்கிறோம். ஸோ அதனால எந்த ஒரு பலனும் இல்லை. மகாலட்சுமி பூஜை செய்யணும், எப்படி பண்ணணும்? ஒரு நிறை குடமோ அல்லது நிறை செம்பிலோ தண்ணீர் நிரப்பி அதில் தேங்காய் மா இலை வைத்து உள்ளே வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு அந்த தண்ணி மஞ்சள் கலந்த தண்ணீரை வைத்து வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் எல்லாம் வச்சு மகாலட்சுமியை நினைத்து பூஜை செய்து மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து இனிப்பு நெய்வேத்தியம், சக்கரை பொங்கலோ ஏதாவது இல்லைன்னா பூந்தி கல்கண்டு கூட நம்ம நெய்வேத்தியம் வைக்கலாம். இந்த நெய்வேத்தியம் வச்சு அந்த நெய்வேத்தியத்தை பக்கத்துல உள்ள எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். அவங்களும் மகிழணும், நாமும் மகிழணும். அதுவே அட்சய திதி. இப்படி அவங்களுக்கெல்லாம் நம்ம தானமாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இந்த புண்ணியம் பன்மடங்கு வளரும். அட்சய திதி அன்னைக்கு நம்ம என்ன பெறுகிறோமோ அது வளரும், அதான் முக்கியம். இப்போ அன்னைக்கு நம்ம புண்ணிய காரியங்கள், தர்ம சிந்தனையுடைய காரியங்கள் செஞ்சு வந்தோம்னா அந்த தர்ம சிந்தனை, அந்த புண்ணிய காரியங்கள் பல மடங்காக வளரும். அதனால அட்சய திதி அன்னைக்கு நகை கடையிலே போய் பொழுத கழிக்காம லட்சுமியை பூஜை செஞ்சு மகாலட்சுமி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு வேண்டி தான தர்மங்கள் முடியாத கஷ்டப்படுறவங்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, அனாதையாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவி செய்யறது ரொம்ப கோடி புண்ணியங்களில் ஒன்றாக இருக்கும். அதனால புண்ணியம் செய்யுங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கு பல மடங்காக பெருகும். அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம useful96 subscriber அனைவருக்கும் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இந்த அட்சய திதி அன்னைக்கு புண்ணிய காரியங்கள் செய்யுங்க. நான்லாம் என்ன ஒரு முடிவில் இருக்கேன்னா, யாராவது ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்சது அன்னைக்கு வாங்கி கொடுப்போம். இதை விட ஒரு சிறந்த புண்ணியம் இல்லை. யாருக்காவது ட்ரெஸ் இல்லை, ஒரு பையனுக்கு ஏதோ பக்கத்துல ரொம்ப வறுமையில் அவங்க வாடிக்கிட்டு இருக்காங்கன்னா நம்ம ஒரு ட்ரெஸ்ஸோ அவங்களுக்கு ஏதாவது தேவையான பொருட்களோ வாங்கி கொடுக்கலாம். அப்படி வாங்கி கொடுக்கறது தான் இருக்கிறதுலே முக்கியம். மகாலட்சுமியுடைய பார்வை நம்ம மேல படும், மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். சுயநலமாக நானே எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எனக்கு அந்த புண்ணிய பலன்கள் கிடைக்காது அப்படின்னு நான் கருதுறேன். நான் அதான் பண்ண போறேன். நம்ம சேனல் வாயிலாக நான் சொல்றது என்னன்னா, நீங்க புண்ணியம் செய்யுங்க, அந்த புண்ணியம் பல மடங்கு பெருகும். ஏன்னா இந்த பொருள் அழிவுடையது. இந்த தங்க நகையோ மற்ற எல்லா பொருட்களும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளை விட்டு போக போறது. நாம் இறந்த போது நம் கூட வராது. நம்ம கூட வரக்கூடியது ஒன்று புண்ணியம். அதனால தரதி இதி தர்மா அப்படின்னு வேதம் சொல்றது. தர்மம் செய்யறது விட ஒரு சிறந்த காரியம் இல்லை. நாம் தர்மம் செய்தால் அந்த தர்மம் நம்மை தாங்கும். தர்ம காரியங்கள் நாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க மகாலட்சுமியுடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் அட்சய திருதியை அன்று மகாலட்சுமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடே சுரபூஜிதே சங்கு சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமியை வேண்டி பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி.